வணக்கம். உலகம் முழுவதும் அமைதியையும் மனிதருக்கான வாழும் நம்பிக்கையும் ஒரு பக்கம் நிறைய மனிதர்கள் ஏற்படுத்தி கொண்டிருந்தாலும், அதே நேரத்தில் ஒரு சமநிலை இல்லாமல் விரோதத்தையும் வளர்த்து கொண்டு நிறைய பிரச்சனைகள் வந்து கொண்டு உள்ளது. மனிதர்களை இயற்கை பேரிடர்கள் மூலம் காப்பாற்ற முடியாத சூழ்நிலையும் வந்து கொண்டு தான் உள்ளது. தற்போது கேரளா வயநாட்டில் நிறைய மக்கள் உயிரிழந்திருக்காங்க, வாழ்வாதாரத்தை இழந்திருக்காங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் கூட இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு புறம் மத்திய கிழக்கு நாடுகளில் போருக்கான ஒரு பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் படுகொலை செஞ்சதுனால இஸ்ரேலை பழிவாங்குவோம் அப்படின்னு ஈரான் எச்சரிக்கை கொடுத்ததுனால அமெரிக்க போர்க்கப்பல்கள், அதோட விமானங்கள் எல்லாமே மத்திய கிழக்கு பகுதிக்கு செல்ல உத்தரவிடப்பட்டிருக்கு. இந்த விஷயத்தை பார்க்கும்போது நாட்டில் மெல்ல மெல்ல போருக்கான சூழ்நிலை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ மக்கள் மத்தியில் உலகம் முழுவதுமே மெல்ல அதற்கான பீதியும் கிளம்பி கொண்டிருக்கு. அதை பற்றி தான் அவங்க என்ன பிளான் பண்ணியிருக்காங்க, போர் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்ப்போம். அதாவது ஈரான் அதிபர் மசூத் பெஸ்கியானுக்கு பதவியேற்பு விழா பங்கேற்கிறதற்காக அந்த ஹமாஸ் அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனிபா ஈரானுக்கு போயிருக்காரு. ஜூலை 31 தலைநகர் டெஹ்ரானில் உள்ள விருந்தினர் இல்லத்தில் தான் அவர் தங்கியிருக்காரு. தங்கியிருக்கும் போது படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. படுக்கை அறையில் ஏற்கனவே குண்டு வைக்கப்பட்டிருந்ததாக தகவல் வெளியானது. அதனால் ஈரான் இராணுவம் அதை அந்த அறிக்கையில் 7 கிலோ எடையுள்ள கொஞ்ச தூரம் செல்லக்கூடிய தாக்கும் ஏவுகணை மூலம் இஸ்மாயில் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கு. இஸ்மாயில் ஈரானுக்கு எப்பெல்லாம் வர்றாரோ அப்போ இராணுவ பாதுகாப்போட இதே இந்த விருந்தினர் மாளிகையில் தான் அவர் தங்கியிருக்காரு. இதுக்கு முன்னால் உள்ள அதிபர் இப்ராஹிம் ரைசி மே மாதம் ஹெலிகாப்டர் விபத்தில் இறந்த போது கூட அவரோட இறுதி சடங்குல கலந்துக்க வந்த இஸ்மாயில் இங்கே தான் தங்கியிருக்காரு. அப்போதே அவருக்கு படுகொலை செய்ய திட்டமிடப்பட்டது அப்படின்னும், இப்ராஹிம் ரைசி இறுதி சடங்குல பங்கேற்க நிறைய கூட்டம் இருந்ததுனால இந்த திட்டம் கைவிடப்பட்டு இந்த 31ஆம் தேதி நிறைவேறப்பட்டதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்த இஸ்ரேல் உளவு பிரிவான மொசாத் அப்படிங்கிறது தனது ஈரான் உளவாளிகள் மூலம் இங்கு தாக்குதலை நடத்தியிருக்கலாம் அப்படின்னும் சொல்லப்படுது. இஸ்மாயில் ஒரு கெஸ்டா ஈரானுக்கு வந்திருக்காரு. அவரை கொன்னதுனால இஸ்ரேல் வந்து கண்டிப்பாக தண்டனை அனுபவிக்கும் அப்படின்னு ஈரான் மத தலைவர் அயத்துல்லா எச்சரிக்கையை சொல்லியிருக்காரு. இந்த பழிவாங்கக்கூடிய நடவடிக்கை சரியான நேரத்தில் சரியான இடத்துல கண்டிப்பாக நாங்கள் கடுமையாக மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இஸ்மாயில் மீதான இந்த தாக்குதலுக்கு அரசு வந்து ஆதரவு அளிப்பது ஒரு குற்றச் செயல் அப்படின்னு ஈரான் இராணுவம் அறிக்கை வெளியிட்டிருக்கு. இஸ்ரேல் வந்து அனைவரையும் சண்டைக்கு இழுக்குது, இஸ்ரேல் மீது ஒரு ஒருங்கிணைந்த தாக்குதல் நடத்தப்படலாம் அப்படின்னு ஹிஸ்புல்லா தலைவர் ஹாசன் நஸ்ரல்லாவும் சொல்லியிருக்காரு. காசாவுக்கு ஆதரவு தெரிவிக்கும் ஏமனில் உள்ள ஹவுதி தீவிரவாதிகளும் இஸ்ரேலுக்கு எதிரான ஒருங்கிணைந்த தாக்குதலில் ஈடுபடலாம் அப்படின்னும் எதிர்பார்க்கப்படுது. இப்படிப்பட்ட சூழ்நிலை நிலவரதுனால இஸ்ரேலுக்கு ஒரு பாதுகாப்பை வழங்கணும் அப்படின்னு அமெரிக்கா முடிவு செஞ்சிருக்கு. ஸோ அதிபர் ஜோ பைடன் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகோட ஃபோனில் பேசிய பைடன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அச்சுறுத்தலுக்கு எதிராக இஸ்ரேலின் பாதுகாப்புக்கு அமெரிக்கா உதவும் அப்படின்னும் சொல்லியிருக்காரு. அதனால் அமெரிக்க கடற்படையில் உள்ள USS Abraham Lincoln, அதாவது விமானம் தாங்கி போர்க்கப்பலை ஓமன் வளைகுடா பகுதிக்கு செல்வதற்கு அமெரிக்க பாதுகாப்பு துறையில் அனுமதி கொடுத்து அதை அங்கே கொண்டு போய் நிறுத்தியிருக்காரு. ஓமன் வளைகுடா பகுதியில் ஏற்கனவே USS Theodore Roosevelt விமானம் தாங்கி போர்க்கப்பலும் மற்ற போர்க்கப்பல்களும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கு. போர் விமானங்கள், படைப்பிரிவு, ஏவுகணைகள் வீசும் இந்த போர்க்கப்பல்கள் ஆகியவற்றையெல்லாம் வந்து மத்திய கிழக்கு மற்றும் மத்திய தரைக்கடல் பகுதிக்கு செல்வதற்கு அமெரிக்க இராணுவ தலைமையகமான பென்டகன் உத்தரவிட்டிருக்கு. காசா மீதான தாக்குதல் தொடங்கியதிலிருந்தே இஸ்ரேலை பாதுகாக்க அமெரிக்க படைகள் மிகப்பெரிய அளவில் அனுப்பப்பட்டிருக்கு. இது குறித்து தேசிய பாதுகாப்பு கவுன்சில் ஒருங்கிணைப்பாளர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் படுகொலைக்கு பழிவாங்குவோம் அப்படின்னு ஈரான் மத தலைவர் தெளிவாக அறிவிச்சிருக்காரு. அவர்கள் இஸ்ரேல் மீது மற்றொரு தாக்குதல் நடத்த விரும்புகிறார்கள். அதனால் அப்பகுதியின் பாதுகாப்பை அதிகரிப்பதற்காக தான் நாங்கள் அதை உறுதி செய்கிறோம் அப்படின்னும் சொல்லியிருக்கு. ஈரான் தாக்குதல் நடத்தினா அதை எதிர்கொள்ள இஸ்ரேல் இராணுவமும் தயார் நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் இதில் பாதிக்கப்படுவது பொதுமக்கள் தான். மக்கள் தங்கள் வீடுகளுக்கு அருகில் அமைந்துள்ள பதுங்கு குழிகளை தயார் நிலையில் வச்சிருக்கும்படியும் இஸ்ரேல் அரசும் அறிவிச்சிருக்கு. இஸ்ரேலில் உள்ள இந்தியர்களும் விழிப்போடு இருந்து பாதுகாப்பு வழிமுறைகளை பின்பற்றும்படி நம்முடைய இந்திய தூதரகமும் அறிவுறுத்திருக்கு. போர் அப்படின்னாவே பொதுமக்கள் அனைவரும் பாதிக்கப்படுவாங்க. குழந்தைகள், பெண்கள் அங்கிருந்து வெளியேற முடியாமல் அன்னன்னைக்கு சாப்பிடக்கூடிய உணவு, வாழ்வாதாரங்கள் ரொம்பவும் பாதிக்கப்படும். ஸோ இந்த மாதிரி போர்களை எப்போதுமே தவிர்ப்பது நல்லது. இப்படி இரண்டு நாடுகள் போருக்கான முயற்சிகளை ஈடுபட்டிருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்கள்லாம் தெரியும் போர் நடக்க போதா என்ன அப்படின்னு. இதை பற்றிய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.